ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஃபுல் வீடியோ போட்டு, ஷார்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா பேக் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் பேக்லாம் தைச்சதுனால எங்களால் போட முடியல, மன்னிச்சிடுங்க. அதனால் இதுக்கு மேலே வந்து கண்டினியூ பண்ணுறோம், ஃபுல் வீடியோ போடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் பேக்குங்க. உங்களுக்கு வந்து வாங்கிக்கின்னு வந்து எல்லாமே இதில் வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு வாங்கிக்கின்னு வர்றதுலேருந்து அது புடி அடிக்கிறது மட்டும் வராது. மற்றபடி புடி நாங்கள் வந்து பேக் எப்படி பார்டர் பேக் கட் பண்ணுற முதல் கொண்டு இது வந்து இதில் அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேக் வாங்கினாக்கா அதை நம்ம எப்படி கட் பண்ணுறோம், அதை எப்படி தைக்கிறோம் அப்படின்றது முக்கியமாக தேவைப்படும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து பேட்ச் பேட்சாக, அதாவது புதுசாக பிக்னிக் ஏன்னா புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த வித காமி. அழகா.
ஒரு சிலர் வந்து சொல்லி கொடுப்பாங்க ஒரு பேக்காக வச்சு கட் பண்ணுறது தான். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 பேக் அந்த மாதிரி ஒன்றா அடுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் கட் பண்ணி 25 25 இந்த மாதிரி பிரித்து வச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா 25. இது ஏன் நான் 25 வைக்கிறேன்னாக்கா ஹாஃப் அன் ஹவருக்கு 25 டைம் வச்சு தைப்போங்க. அந்த மாதிரி டைம் வச்சு தைக்கும்போது எனக்கு வந்து நான் நேற்று பார்த்தீங்கன்னா 450 பேக் ஃபினிஷிங் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போது 900 பேக் இந்த பேக் மொத்தம் இதையும் சொல்லிடுறீங்க. 900 பேக் வாங்கிக்கணும் வந்தது. இது எத்தனை நாளில் நான் முடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தான் பேக்கை வாங்கிக்கணும் வந்து புடி அச்சு வச்சேன்னா செவ்வாய்க்கிழமைலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணினேன். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இப்படி 4 நாள் தான் ஆகுது முடிக்க போகிறேன். பார்த்தீங்களா, இன்னும் வந்து என்னாண்ட 280 பேக் தான் இருக்குது. இது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நான் முடிச்சிடுவேன். ஏன்னா இப்போ டைம் வச்சு தான் தைச்சுன்னு இருக்கேன். இருந்தாலும் இதில் வீடியோ உங்களுக்கு அவசியம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டுருக்கேன். இன்னும் 250 பேக் தாங்க இருக்குது. இதையுமே முடிச்சிடுவேன் பாருங்கள். இது 900 பேக்கு. இது அமௌண்ட் எவ்வளோன்றதுலாம் நான் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன். நான் லாஸ்ட்டானாக்கா இந்த பேக் இறக்கிட்டு வந்துட்டு நான் சொல்கிறேன். வேணும்னா யாருன்னா விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதோட அமௌண்ட்டு நான் 5 நாளில் நான் எவ்வளோ எடுத்தேன் அதையுமே சொல்கிறேன். ஏன்னா இன்கம் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் காசு மட்டுமே போட்டுன்னு இருக்கீங்க, இன்கம்லாம் எங்களை ஆசை தூண்டுறீங்க அப்படின்ட்டு. நான் ஆசையை தூண்டலைங்க, உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்போ இந்த என் வீடியோ பார்க்கறதுனால தானே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, இதில் இவ்வளோ வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சு அது ஒரு இது நீங்கள் வந்து ஆசையை தூண்டுறதா நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த வேலையை நம்ம செய்யலாமேன்னு ஒரு என்கரேஜ் பண்ணுறதா கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுப்பீங்க. அதனால் வேணும்னா கேளுங்க, நான் போடுறேன், இல்லைன்னா விட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர், ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, பெடல் மிஷினில் வந்து நூல் போடலாமா நரம்பு போடலாமா எப்படி அதை தைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. நானுமே ஃபஸ்ட்டு சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன், பெடல் மிஷினு. அதில் வந்து ஒரு நாளைக்கு 25 பேக் கூட தைக்கவே முடியாது, கால் வலிக்கும். எவ்வளோ நேரம் மெரிப்பீங்க? ஏன்னா இது வந்து பேக்குங்க, கிளாத்து கிடையாது நைஸாக போகிறதுக்கு. ஒரு ப்ளவுஸ் பெடல் மிஷினில் தைக்கணும்னாவே மினிமம் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு தைச்சி, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இதே இந்த மிஷின்னா கால் மணி நேரத்தில் தைச்சிடலாம். ஒரு ப்ளவுஸுக்கே அந்த மாதிரினா இது வந்து பேகுங்க, இது வந்து நகுராது. ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு அதில் வந்து கெப்பாசிட்டி கிடையாது. சின்ன மிஷினில் வந்து பேக்கை வந்து ஃபுட்டு தள்ளுற அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லை நான் அப்பவும் நான் தச்சு தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நூல் போடாதீங்க. ஏன்னா நூல் இன்னைக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய். இது 4 பேகுக்கு ஒரு நூல் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு காலி ஆகும். அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி நரம்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நரம்பு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குமே. ஏன்னாக்கா உங்களுக்கு 4 ரூபா 4 ரூபா நீ எத்தனை நூல் வாங்குவீங்க, அதனால் அது செட்டே ஆகாது. இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அதனால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சின்ன மிஷினில் தைக்கிறதை விட்டு வேறு மிஷினில் தைக்க கற்றுக்குங்க. அதாவது இதில் கற்றுக்குங்க வேணாம், பேசிக் எப்படி எப்படி பண்ணணும்னு வேணால் கற்றுக்குன்னு நீங்கள் ஒரு மிஷின் வாங்கிக்கிங்க. அப்போ தான் வந்து உங்களால் உங்களுக்குமே தன்னை முடியுன்ற ஒரு தைரியம் வரும். ஏன்னா சின்ன மிஷினில் பண்ணிங்கனாக்கா நானுமே ஒரு மாதிரி ஆகிட்டேன், என்னால் முடியாதுன்னு நான் நினச்சேன். அதனால் நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. இல்லை என்கிட்ட இப்போதைக்கு அந்த மிஷின் தான் இருக்குது, வேறு வழி இல்லை, நான் தைக்கிறேன் அப்படின்னு நினைங்கன்னா தையுங்க. ஆனால் கம்மியாக தான் தைப்பீங்க. ஒரு நாளைக்கு 25 அவ்வளோதான் உங்களால் முடியும். கால் வலிக்கும். அதனால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் கற்றுக்குங்க. அதில் கற்றுக்குன்னு என்ன பண்ணுங்க, கற்றுக்கிறதுக்கு அப்புறம் உங்களுக்கு பேக் ரெகுலராக வருதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தைரியமாக ஒரு மிஷின் செகண்ட்ஸில் கூட வாங்கிக்கிங்க. புதுசாக உங்களால் முடியலனா கூட செகண்ட்ஸில் கூட வாங்கிக்கிங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிஸ்டர் கேட்டதுக்காகோசம் இது என்னால் முடிஞ்ச டீட்டெயில் சொல்லியிருக்கேன். நூல் போடாதீங்க, நரம்பு போடுங்க. ஏன்னா நூல் வந்து ரேட் அதிகம், உங்களுக்கு செட்டே ஆகாது. ப்ளவுஸுக்கு வாங்குறதுனாக்கா ஒரு நூல் வாங்கி 2 ப்ளவுஸ் தைக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இது வந்து முடியாது, பேக்குக்கு நரம்பு தான் உங்களுக்கு செட் ஆகும். அதனால் அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மற்றது, அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். இங்கே இது வந்து தைச்சி வச்சுருக்காங்க, உள்ளே வந்து பண்டல் கட்டி வச்சுருக்கேன். தைக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னான்னு இருக்கிற ஒரு 200 பேக் இல்லைன்னா 225 பேக் இருக்கும். இதுதான். இதை நான் முடிச்சிட்டேனாக்கா இன்றைக்கி என்னோடய வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் பேச முடியல, தப்பாக நினைக்காதீங்க, தொண்டை வலிக்குது, அதனால தான் வேறு எதுவும் இல்லை. இன்னொரு விஷயம் அதே மாதிரி சொல்லணும்னு நினச்சேன், ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேங்க. சரி, வேறு யாராவது எதனா டவுட்னாக்கா கேளுங்க. அதே மாதிரி அந்த வீடியோவும் இனிமேல் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் இதுதாங்க ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். இன்னைக்கோட அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் இன்னைக்கு செஞ்சுன்னு இருக்கேன். அதே மாதிரி பேக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஏன் ஆஃப் ஆகுது? மேலே ஆஃப். இந்த பேக் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வந்து எனக்கு பார்டர் பேக் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் 900 பேக் வந்து 5 நாளில் முடிக்க போகிறேன். 5 நாள் கூட கிடையாது, 4 நாள் தான். 4 நாளில் 900 பேக் முடிக்க போகிறது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் எப்படி பார்த்தாலும் ஒரு 6 நாளாவது ஆக்குவேன். 500 பேக் 3 நாளில் முடிப்பேன். 1000 பேக் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஒரு 7 நாள் அந்த மாதிரி ஆக்குவேன். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தச்சிருக்கேனே ஒரு 4 நாளில். அதாவது செவ்வாய்க்கிழமை தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் முடிக்க போகிறேன் நான், பார்த்தீங்களா? ஏன்னா டைம் வச்சு தைக்கிறேன். நானாக எனக்குள்ளே என்ன நானே அப்டேட் பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மாவே உட்காந்து தைச்சிருந்தாக்கா வேலை ஆகாது. இங்கே பாருங்கள், டைம் வச்சு தைக்கிறேன், டைம் வச்சு தைக்கிறேன்னு சொல்கிறேன், வாயிலேன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், என்னாண்ட வாட்ச் இருக்குங்களா? இது என் பொண்ணோட வாட்ச், மேக்னெட் வாட்ச். இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கார வாட்ச் அங்கே தொங்க விட்டு வச்சுருந்தேன். அது செல்லு காலி ஆயிடுச்சு. அதனால என் பொண்ணோட வாட்ச் எடுத்து இங்கே தொங்க விட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆஃப் அன் அவர் இங்கே டைம் நோட் பண்ணிக்குவேன். இந்த ஆஃப் இப்போ வந்து உங்ககிட்ட பேசினதுனால பாருங்கள், 10:30 மணி ஆகுதா? ஆனால் நான் வந்து இந்த டைம் கண்டுக்கல. ஏன்னா உங்ககிட்ட பேசினதுனால எனக்கு இவ்வளோ பேக் அடி வாங்கிச்சு. ஆனால் அதுக்கோசம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். எக்ஸ்ட்ரா டைம் வைப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 5 நிமிஷத்துக்கு 5 பேக் வைப்பேன். இந்த 5 நிமிஷத்துக்கு 5 பேக் வச்சுட்டு மீதி இருக்கிற 5 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகுதா, 25 பேக் இருக்கோ, மீதி இருக்கிற 5 நிமிஷம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம ஏஞ்சி பாத்ரூம் போவோம், அப்படி இல்லைனாக்கா இப்படி அப்படின்னு கொஞ்சம் நேரம் நூல் மாற்றிட்டு த்ரெட்டு கட் ஆகும். அந்த மாதிரிலாம் அந்த 5 நிமிஷம் அதுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது. இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு எங்கேயுமே கவனம் சதறாது, பேக் மட்டுமே டார்கெட்டாக இருக்கும். அதனால் முடிச்சுட்டு நீங்கள் கூட போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து கூட மறுபடியும் வந்து அடிக்கலாம். இப்படி தாங்க நான் காலையிலேருந்து டிஃபன் டைமுக்குள்ளே 100 bag 125 bag முடிச்சிட்டேன். இப்போ இன்னும் நான் டிஃபன் சாப்பிடல. இதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட்டு வந்து மறுபடியும் உட்காந்தனாக்கா 1 மணிக்கு வரையும் உட்காந்து அடிப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா நான் மதியத்துக்குள்ளே 250 பேக் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே 200 பேக், மொத்தம் 450 பேக் நேற்று நான் அச்சீவ் பண்ணேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நம்மளால் எது முடியும், நம்ம எப்படி இதை உட்காந்து தைக்கலாம், இந்த பேக் வந்து நீங்கள் முடிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஈஸியான மெத்தடை நீங்கள் கற்றுக்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது ஈஸியான மெத்தடு வேணால் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா எனக்குமே ஸ்டார்டிங் யாருமே இதெல்லாம் சொல்லி கொடுக்கல. இந்த மாதிரி வந்து என்னாண்ட இந்த பேக் வந்து எவ்வளோ இருந்தாலும் அன்றைக்கி நான் காலி பண்ணிட்டு தான் ஏஞ்சிப்பேன். ஆனால் இந்த சேர்ல இன்றைக்கி 100 பேக் தான் இருக்குதுன்னா அந்த 100 பேக் மட்டும்தான் முடியும். அதே இங்கே வந்து 400 பேக் இந்த சேர் மேலே வருதுன்னா அதை முடிச்சுட்டு தான் ஏஞ்சிப்பேன். ஏன்னா பேக் இருக்கும்போது நான் ஏஞ்சி அப்பாவில் போக மாட்டேன். ஐயோ முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிப்பேன். இதே எனக்கு கட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னாக்கா 100 பேக் முடிப்பேன், போய் கம்முன்னு உட்காந்து தூங்கிட்டு வருவேன். இதுதான் என் வேலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானே தான் என்னை அப்டேட் பண்ணிக்கினேன். எப்படி எனக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி புடிலாம் வைக்கணும், இந்த மாதிரி பார்டர் இங்கே வைக்கணும், இது எல்லாமே யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 புடி கட் பண்ணி வைங்க, அந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்னு தான் என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பேக்குமே 25 பேக் கட் பண்ணி வைப்பாங்க. அவங்க தைக்கிற மெத்தேடு 25 கட் பண்ணி வைப்பாங்க, புடி 25 வைப்பாங்க. அதை ஃபினிஷ் பண்ணிட்டு மறுபடியும் 25 அப்படி தான் வைப்பாங்க. எனக்கு அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு செட் ஆகலை. ஏன்னா ரொம்ப அவங்களுக்கு வந்து அது செட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தேடு இருக்கும்ல, அவங்களுக்கு அந்த மெத்தட் செட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து பீஸ் என்னாண்ட எவ்வளோ இருக்குதோ அந்த ஒரு ராட்சஸ் மாதிரி நினச்சிங்களா, எனக்கு வந்து என்னாண்ட எவ்வளோ பீஸ் இருக்குதோ அதை முடிச்சுட்டு தான் நான் ஏஞ்சிப்பேன். இல்லைனாக்கா விட்டுருவேன், கம்முன்னு போய் நான் படுத்துருவேன். அதனால சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. யாராவது பேக் தைக்கிறீங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கனாக்கா நிறைய டிப்ஸ் இருக்குங்க இதில், அதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்குங்க. நுணுக்கங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் கற்றுக்கினீங்கனாக்கா உங்களால் தாராளமாக முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி வேணா பாருங்கள். என்னடா பேசினே இருக்கேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு நிறைய டிப்ஸு சொல்லலாமே அப்படின்ட்டு தான் வந்தேன். மற்றபடி தப்பாக நினைக்காதீங்க. அதே மாதிரி தயவுசெய்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்குமே. ஏன்னா நானுமே கஷ்டப்பட்டு தான் வீடியோ போட்டுருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தைக்கிற வேலையை விட்டுட்டு உங்ககிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள், எடிட்டிங் அவளுமே எடிட்டிங் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கி எல்லாமே செய்கிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க. நானும் என்னால் முடிஞ்சது நான் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் பேக் ஒரு எடுத்துன்னு வந்துட்டு எப்படி நான் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதை எப்படி லைனாக நாங்கள் ஒவ்வொரு வேலையாக முடிக்கிறோன்றது உங்களுக்கு அப்போ தான் புரியும். அதையுமே புரியல அப்படின்னு யாருக்குன்னா தோணுச்சுன்னா கேளுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் வீடியோ கட் பண்ணி நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், ஓகேங்களா? புடி அடிக்கிறதுலேருந்து புடி கட் பண்ணுறதுலேருந்து அந்த மாதிரி ஒன்றா கூட உங்களுக்கு வேணும்னு யாருக்காவது தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அந்த மாதிரி போடுறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? லைக் ஒன்று போட்டு விடுங்க, ஏன்னா அப்போ தான் தெரியும் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிக்குதுன்னு. சரி, ஓகேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டன் தட்டி வச்சிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எனக்கு கொடுங்க. என்னால் முடிஞ்சது நானுமே உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? Bye friends.